வணக்கம், இது உங்கள் Jone kitchen. இன்றைக்கி நம்ம வந்து பச்சை சுண்டை வத்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே. இன்றைக்கி வந்து நம்ம வந்து சுண்டை வத்த குழம்பு, அதாவது பச்சை சுண்டை வத்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே. இப்போ வந்து நான் ஒரு மூணு டேஸ் டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். பூண்டு ஒரு பத்து பல் போட்டுக்கலாம். நான் சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். நான் ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சின்னதாக அதையும் போட்டுடலாம். நல்லா வதங்கட்டும், வதங்கினா தான் நல்லாயிருக்கும் குழம்பு. வெங்காயம் நல்லா வதங்கிட்டுங்க. இப்போ வந்து நான் ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுடலாம். இந்த தக்காளியும் நல்லா வதங்கட்டுங்க.
சுண்டை வத்தலை வந்து நல்லா கழுவிட்டு நம்ம ரெண்டாக நல்லா கட் பண்ணி நல்லா பொடிசாக இதையெல்லாம் இதில் உள்ள விதையெல்லாம் எடுத்துடணுங்க. நம்ம ரெண்டாக அதை கத்திட்டு வந்து ரெண்டாக இப்படி கட் பண்ணோம்னா அந்த தண்ணியில் பசஞ்சோன்னா விதெல்லாம் கொஞ்சம் வந்துடும். அது ரொம்ப கசக்காது. அந்த மாதிரி நீங்களும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம சுண்டவத்தலை போட்டுடலாம். இந்த சுண்டவத்தல் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். இது வாரத்தில் ஒரு நாள் நம்ம சேர்த்துக்கிட்டா உடம்புக்கு நல்லது. உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ வந்து மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம மசாலா தூள் போட்டுக்கலாம். நான் ரெண்டு டீஸ்பூன் குழம்பு பொடி போட்டிருக்கேன். இப்போ நல்லா வதக்கியாச்சுங்க மசாலா போயிட்டு. இப்போ வந்து நான் வந்து ஒரு எலுமிச்சை அளவு எலுமிச்சப்பழம் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதை ஊற்றிடலாம். தண்ணி வந்து தேவையான அளவு ஊற்றிக்கலாம். நான் வந்து ரொம்ப தண்ணியாக வச்சா நல்லா இருக்காது குழம்பு. வந்து ஓரளவுக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் கொஞ்சம் வத்தி வரும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த அளவு கரெக்டாக இருக்கும்.
இப்போ வந்து நம்ம உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்புலாம் கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி இருக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக காயம் காயப்பொடி கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வாசனை கம கமன்னு இருக்குங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.